தலைகீழாக மாறிய திருப்பூர் rithanya வழக்கு. தப்பிக்க போகும் ரிதன்யாவின் மாமனார், மாமியார், கணவர் கவின்குமார். வாங்க பார்க்கலாம். tirupur rithanya வழக்கு குறித்து தமிழகத்தில் இருக்கிற மக்கள் அவ்வளவு சீக்கிரம் மறந்துட மாட்டோம். அந்த அளவுக்கு ஒவ்வொருவர் மனதிலும் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணது இந்த rithanya வழக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமணமாகி 78 நாள்லயே ஒரு பொண்ணு இறந்து போறாங்க. அதுவும் வரதட்சணை கொடுமை காரணமா. ஒரு பக்கம் மாமனார் மாமியார் வரதட்சணை கொடுமை, இன்னொரு பக்கம் கணவர் செக்ஸ் டார்ச்சர் அப்படின்னு பல கொடுமைகளை தாங்கிட்டு இருந்த rithanya திருமணமாகி 78 நாட்கள்லயே அவங்களுடைய உயிரை மாச்சிக்கிறாங்க. அதுவும் rithanya இறப்பதற்கு முன்பாக அவருடைய அப்பாவுக்கு அனுப்பின வாட்ஸ்அப் வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் சோசியல் மீடியால வைரலாகி அவ்வளவு ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துச்சு. இதை கேட்ட யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் மறந்துட முடியாது. நிச்சயமா இதை கேட்ட ஒவ்வொருத்தருக்கும் இந்த இம்பாக்ட் இப்ப வரைக்குமே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ரிதன்யாவும் கவின்குமாரும் ஏப்ரல் 11ஆம் தேதி திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஜூன் 28ஆம் தேதி rithanya அவங்களுடைய கார்ல தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த இடைப்பட்ட நாட்கள்ல என்ன ஆச்சு அப்படின்றத ஒரு தனியார் தொலைக்காட்சியில அவருடைய அப்பாவே சொல்லியிருப்பாங்க. திருமணமான 10 முதல் 15வது நாட்கள்லயே ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. இரவு 12 மணிக்கு சித்ரா தேவியும் அவருடைய கணவர் ஈஸ்வரமூர்த்தியும் எங்களுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வாங்க ஒரு 10 நிமிஷம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. நாங்களும் ரிதன்யாக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு பதறி அடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போகும்போது என் பொண்ணு துணி பேக்கெல்லாம் வச்சுட்டு நின்றுட்டு இருந்தா. நாங்க போனதுக்கு பிறகு மாமனார் ஈஸ்வரமூர்த்தி சொல்லுமா எங்க மேல என்ன கம்ப்ளைண்ட் உங்க அப்பா கிட்ட சொல்லு அப்படின்னு ரிதன்யாவை பார்த்து சொன்னாரு. ஆனா என் பொண்ணு எதுவுமே பேசல, தலையை கீழே குனிஞ்சிட்டா அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம வாமா rithanya நம்ம போலாம், எதுவா இருந்தாலும் பொறுமையா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அண்ணாதுரை அவர்கள் ரிதன்யாவை கூப்பிட்ட போது துணி மூட்டையை எடுத்திருக்காங்க. ஆனா இவர் என்ன சொல்லியிருக்காரு, துணி பேக்லாம் வேணாம் நீ மட்டும் வாமா அப்படின்னு சொல்லி ரிதன்யாவை மட்டும் கூப்பிட்டு போயிருக்காரு. அன்று இரவும் rithanya என்ன ஆச்சு அப்படின்றத பத்தி வாயை திறக்கல. 2 நாட்கள் இந்த பிரச்சனை, இந்த சம்பவம் ஏற்பட்டு 2 நாட்கள் rithanya இதை பத்தி எதுவுமே பேசல. மூன்றாவது நாள் rithanya இந்த எனக்கு என்ன ஆகுது அப்படின்றத பத்தி உங்ககிட்ட என்னால சொல்ல முடியாது, என்னுடைய மாமியார் சித்ரா தேவியை கூப்பிடுங்க, நான் அவங்க கிட்ட தான் இதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சித்ரா தேவியையும் இந்த அண்ணாதுரை அவர்கள் கூப்பிட்டிருக்காரு. அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. சித்ரா தேவியும் rithanya இவங்க 2 பேர் மட்டும் ஒரு தனி அறையில பேசியிருக்காங்க. பிறகு என்ன பேசினாங்கன்ற எந்த விஷயமும் அண்ணாதுரைக்கும் அவரது மனைவிக்கும் தெரியவில்லை. அதாவது ரிதன்யாவோட அப்பாக்கு அம்மாக்கு இதை பத்தி எந்த விஷயமும் தெரியாது, என்ன ஆச்சு என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு. ரிதன்யாவும் மாமியார் சித்ரா தேவியும் பேசினதற்கு பிறகு சரி இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிதன்யாவோட அம்மா கிட்ட சித்ரா தேவி சொல்லிட்டு போயிருக்காங்க.
இதுல என்ன விஷயம்னா, rithanya இந்த வீட்டுக்கு வந்த அடுத்த நாளே மறுநாளே கவின்குமாரும் இந்த வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. rithanya வீட்டுக்கு வந்திருக்காரு. rithanya கூடவே தான் இருந்திருக்காரு. 2-3 நாட்கள் rithanya கூடவே தான் இருந்திருக்காரு. அவங்க எங்கெல்லாம் போறாங்களோ, கிச்சனுக்கு போனா கிச்சனுக்கு போறதா இருக்கட்டும், பெட்ரூம் போனா அங்க போறதா இருக்கட்டும், ரெஸ்ட் ரூம் போனா கூட போறதா இருக்கட்டும், அந்த மாதிரி rithanya எங்கெல்லாம் போறாங்களோ அவங்கள சுத்தியே தான் இந்த கவின்குமார் வந்திருக்காரு அப்படின்னு இவருடைய ரிதன்யாவுடைய தந்தை சொல்லியிருக்காரு. rithanya இறப்பதற்கு முன்பாக ஜூன் 22ஆம் தேதி கவினே ரிதன்யாவை கார்ல கூட்டிட்டு வந்து, உங்க பொண்ணு இங்கே ஒரு 2 நாள் இருக்கட்டும், அவ இங்க இருக்கணும்னு ஆசைப்படுறா, அதனால rithanya இங்கே ஒரு 2 நாள் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரிதன்யாவை அவரே வந்து அவங்க வீட்டுல விட்டு போயிருக்காரு. rithanya அதற்கு பிறகும் அப்பையும் அவங்க குடும்பத்துல என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு எதுவுமே சொல்லல. அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனை வரும்போது மட்டும் அவங்க அப்பா கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி பேசுறாங்க, இப்படி சாப்பிட விட மாட்டாங்க அப்படின்ற சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் அவங்க அப்பா கிட்ட சொன்ன rithanya அவங்களுக்கு நடந்த பெரிய அநியாயங்களை பத்தி எதுவுமே அவங்க வீட்டுல பகிர்ந்துக்கல அப்படின்னு தான் அவருடைய தந்தை அண்ணாதுரை சொல்றாரு. இப்ப 22ஆம் தேதி ஜூன் 22ஆம் தேதி கவின்குமார் ரிதன்யாவை அவங்க வீட்டுல விட்டு போயிட்டாரு. இப்பவும் rithanya வாயை திறந்தே பேசல, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத பத்தியும் சொல்லல. பிறகு 27ஆம் தேதி ரிதன்யாவே அவங்க அப்பா கிட்ட வந்து எங்கேயாச்சும் லாங் டிரைவ் போலாம்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அண்ணாதுரை என்ன சொல்லியிருக்காரு, சரி டிரைவரை கூப்பிடுறோமா, நம்ம எல்லாம் அப்படியே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு rithanya என்ன சொல்லியிருக்காங்க, இல்லப்பா கார் டிரைவர் வேணாம், நானே டிரைவ் பண்றேன், பாலக்காடு போலாம் அப்படின்னு சொல்லி ரிதன்யாவும் அவருடைய அப்பா அண்ணாதுரையும் கார்ல போயிருக்காங்க பாலக்காடு வரைக்கும். அப்பதான் rithanya அவங்களுக்கு நடந்த அநியாயங்கள் ஒண்ணு ஒண்ணு பத்தியும் அண்ணாதுரை கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா அப்ப கூட அவங்க பெட்ரூம்ல என்ன நடந்துச்சு அப்படின்றது எதை பத்தியும் அண்ணாதுரை கிட்ட rithanya பகிர்ந்து கொள்ளவில்லை. ஏன்னா பொதுவாகவே பெத்தவங்க கிட்ட அவ்வளவா பிரைவேசி விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு பெண்கள் விருப்பப்பட மாட்டாங்க அப்படின்றதுதான் உண்மை. அந்த ஒரு வகையில கூட rithanya பகிர்ந்து கொள்ளாம இருந்திருக்கலாம். அதை தவிர்த்து எல்லா விஷயங்களும் மாமனார் மாமியார் எவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க, என்னென்ன அநியாயங்கள் ரிதன்யாவுக்கு பண்றாங்க, அவங்க நிக்க வச்சு கேள்வி கேட்கறதா இருக்கட்டும், இரவுல நாங்க எல்லாரும் ஒரே ஒரு ஆப்பிள் தான் சாப்பிடுவோம், அந்த மாதிரி நீ ஒரே ஒரு ஆப்பிள் தான் சாப்பிடணும் அப்படின்னு பல விஷயங்களை அண்ணாதுரை கிட்ட rithanya சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரு பக்கம் பாலக்காடு போயிட்டு இருக்காங்களா, இங்க ரிதன்யாவோட வீட்டுக்கு கவின்குமார் குடும்பம் வராங்க. ரிதன்யாவை அனுப்புங்க, நாங்க கோயிலுக்கு ஃபேமிலியா வெளியே போறோம், அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ரிதன்யாவோட அம்மா என்ன சொல்றாங்க, எங்க எந்த விதத்துல நாங்க உங்களுக்கு கீழே, ஏன்னா எங்க பொண்ணு கிட்ட எங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப தரைக்குறைவா பேசியிருக்கீங்க, நிறைய விஷயங்கள் அவ சொன்னா, ரொம்ப சீப்பா பிஹேவ் பண்றாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தா, எந்த விதத்துல நாங்க உங்களை விட குறைஞ்சு போயிட்டோம் அப்படின்னு கேட்கும்போது, நீங்களா சரிப்பட்டு வரமாட்டீங்க, நான் ரிதன்யாவோட அப்பா கிட்ட பேசிக்கிறேன், நீங்க ரிதன்யாவை அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கவின்குமார் குடும்பம் கிளம்புருச்சு.
இப்ப இவங்க கவின்குமார் குடும்பம் ரிதன்யாவோட வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்றது ரிதன்யாவுக்கு தெரியாது இல்லையா? இவங்க பாலக்காடுல இருந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரிதன்யாவோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, அண்ணாதுரை கிட்ட இந்த மாதிரி அவங்க வந்தாங்கப்பா, வந்து பேசிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க சந்தோஷமா இருந்த ரிதன்யாவோட மூஞ்சி இதை கேட்ட உடனே ரொம்ப வாடி போயிட்டு இருக்கு. இதை நோட்டீஸ் பண்ண அவருடைய அப்பா, இல்லம்மா நீ போ தேவையில்ல, அவங்க வந்து பேசியிருக்காங்க தானே, நீ போகணும்லாம் விருப்பம் இல்லம்மா, உனக்கு எப்ப போகணும்னு தோணுதோ போ, இல்லையா உனக்கு ஃபாரின் போகணும், ஆஸ்திரேலியால தம்பியும் அண்ணன் யாரோ இருக்காங்க, அதனால உனக்கு அங்க போகணும்னாலும் போய், இல்ல பெங்களூர்ல ஒர்க் பண்ணணும்னாலும் நீ போய் பண்ணலாம் தாராளமா, உனக்கு அங்கதான் போகணும்னு அவசியம் இல்லை, நீ யோசிச்சு முடிவெடு, இது முடிஞ்சதற்கு பிறகு உனக்கு இரண்டாவது திருமணம் கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கேட்டு கோபம் வந்துச்சு ரிதன்யாக்கு உடனே. இரண்டாவது திருமணம் பண்றதுக்கு நான் என்ன நாயா, இரண்டாவது திருமணம்லாம் கிடையாது, நான் வாழ்ந்தா கவின் கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. பிறகு ஜூன் 28 rithanya இறந்த தினத்தன்று அதிகாலையில் எழுந்து கோயிலுக்கு போறதா சொல்லியிருக்காங்க. அவங்க தோட்டத்திலே பூ, எலுமிச்சை பழம் அதெல்லாம் எடுத்துட்டு அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் சொல்லிட்டு போயிருக்காங்க, கோயில் போயிட்டு வரேன் அப்படின்னு. கோயிலுக்கு போன பிறகும் இன்னும் ஒரு 45 நிமிஷத்துல நான் வீட்டுக்கு வந்துருவேமா அப்படின்னு அவங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணியும் சொல்லியிருக்காங்க. அந்த இடைப்பட்ட நேரத்துல என்ன ஆச்சுன்னு தெரியல, கார்ல போயிட்டு இருக்கும் போது ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு பாய்சன் குடிச்சு rithanya இறந்து போயிருக்காங்க. இதுதான் நடந்துச்சு அப்படின்னு அண்ணாதுரை ரிதன்யாவுடைய அப்பா வந்து தெளிவா சொல்லியிருக்காரு. ரிதன்யாவுடைய இந்த வழக்கு சேவூர் காவல் நிலையத்துல அவருடைய பெற்றோர்களால வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்ப விசாரணை நடந்துட்டு வருது. இதுல சம்பந்தப்பட்ட கவின்குமார், கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஆகிய 3 பேரும் சிறையில் அடைக்கப்பட்டு இருக்காங்க. இவங்க மீது விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருது. இந்த நிலையில இவங்க ஜாமீன் கோரி மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த மனுவை விசாரிச்ச சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எம் நிர்மல்குமார் அவர்கள் ரிதன்யாவுடைய பிரேத பரிசோதனையை பார்க்கும்போது, அறிக்கையை பார்க்கும்போது அரை பக்கத்துக்கு தான் இருக்கு, அரை பக்கத்துல பிரேத பரிசோதனை அறிக்கையை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு காவல்துறையினரை கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம பல சரமாரியான கேள்விகளையும் அவர் கேட்டிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். rithanya உடல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டதாக குறிப்பிடப்படவில்லையே ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரிதன்யாவுடைய ஆடியோ மெசேஜ்லாம் என்ன ஆச்சு, அது rithanya தான் அனுப்புனாங்களா, அவங்க மொபைல் போன்ல இருந்தா அனுப்புனாங்களா உள்ளிட்ட சரமாரியான கேள்விகளை காவல்துறையினரை நோக்கி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரேத பரிசோதனையுடைய முழு அறிக்கை வேண்டும், தாக்கல் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு நீதிபதி திரு எம் நிர்மல்குமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ரிதன்யாவினுடைய அப்பா அண்ணாதுரை பிரஸ் மீட் ஒண்ணு கொடுத்திருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல அவர் பேசிய சில முக்கியமான பதிவுகளை பத்தி பார்க்கலாம். இந்த rithanya வழக்கு தோய்வுல போயிட்டு இருக்கு அப்படின்னு ரிதன்யாவுடைய அப்பா டிஜிபியை போய் பார்த்திருக்காரு. டிஜிபியும் ரிதன்யாவுக்கு கண்டிப்பா நியாயம் கிடைக்கும் அப்படின்ற வகையில பேசி அனுப்பியிருக்காரு.
இது குறித்து அண்ணாதுரை அவர்களே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரிதன்யாக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்க போராடுவோம் அப்படின்னு உறுதியும் கொடுத்திருக்காரு அண்ணாதுரை. அது மட்டும் இல்லாம rithanya மாதிரி இந்தியால இருக்கக்கூடிய எந்த பெண்ணுக்கும் இதற்கு பிறகு வரதட்சணை கொடுமை நடக்கக்கூடாது, எந்த பெண்ணும் என் பொண்ணு மாதிரி சாகக்கூடாது அப்படின்னும் அதற்காகத்தான் நானும் போராடிட்டு இருக்கேன் அப்படின்றத அண்ணாதுரை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல rithanya அப்பா சொன்ன விஷயங்களை குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னா, பொண்ணை வளர்க்கக்கூடிய பெத்தவங்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா பையன் நல்லவனா அப்படின்றத ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னது நம்ம கேட்கும் போதே ஒரு மாதிரி இருந்துச்சு. இது நிச்சயமா பொண்ணை பெத்த எல்லாரும் விசாரிச்சு பொண்ணுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்றது அவருடைய வேண்டுகோளாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம rithanya வழக்க செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் செக்ஷன் போடணும் அப்படின்றதையும் அண்ணாதுரை அவர்கள் வலியுறுத்தி இருக்காரு. rithanya வழக்கு ஒரு பக்கம் தோய்வுல போயிட்டு இருக்குன்னு சொல்ற அண்ணாதுரை அவர்கள், இன்னொரு பக்கம் ரிதன்யாவுடைய கணவர் மாமனார் மாமியாருக்கு ஜாமீன் கிடைச்சிரும் போலயே அப்படின்ற அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க இப்ப மக்கள் எல்லாரும். ஏன்னா அவங்க மேல எந்த வழக்கும் அவ்வளவா போடவே இல்லை, எந்த பிரிவுகளும் அவ்வளவா போடவில்லை. அது மட்டும் இல்லாம rithanya இறந்தது ஜூன் 28ஆம் தேதி. கவின் குடும்பம் ஜாமீன் மனு போட்டது ஜூலை 4ஆம் தேதி. ஆல்ரெடி இவங்க ப்ரிப்பேர்டா தான் இருந்திருக்காங்க போல அப்படின்னும் ஒரு தரப்பினர் பேசிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஆடியோ மெசேஜ் இருக்கு, என்னுடைய சாவுக்கு காரணம் இவங்க 3 பேர் தான் அப்படின்னு. அந்த ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருந்தும் இப்ப வரைக்கும் rithanya வழக்குல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை, அவங்களுக்கு இன்னமும் நீதி கிடைக்கவில்லை அப்படின்றதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. இதற்கு பிறகு rithanya வழக்குல என்ன நடக்குது, ரிதன்யாவுக்கு நீதி கிடைக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம கவின் குடும்பத்துக்கு ஜாமீன் கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது போன்ற செய்திகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.